நாங்க எங்க பக்கம் மாநில அரசு செய்ய வேண்டிய பணிகள் எல்லாம் மேரிஸ் மேம்பாலும் கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவீதம் புரிஞ்சிருச்சு கலெக்டர் வச்சு எம்பி வச்சு டிஆர்எம் கூப்பிட்டு நீங்க சொல்லி இப்பதான் மேரிஸ் பாலம் இடிச்சிருக்காங்க இடிச்சிருக்காங்க அது ஆறு மாசத்துக்குள்ள அவங்க முடிச்சு ரயில்வே தான் பெண்டிங் மாநில அரசுல பெண்டிங் இல்லை சீக்கிரம் முடிச்சுட்டுருவோம் அதை அதே மாதிரி ஜங்ஷன் பாலமும் அது சீக்கிரம் வேலை முடிக்க போறோம் வேற என்ன கேட்குறேன் இல்லை சார் இப்போ இந்தியாவிலேயே கா இது பாஜகவுடைய ஒத்துமை போல இந்திய கூட்டணியில் ஒத்துமை இல்லைன்னு சிதம்பரம் சொல்லிடுறாரு யார் சிதம்பரம் அவரை தான் கேட்கணும் எங்களை கேட்டால் எப்படி ஒத்துமையா இருக்கு எப்படி ஒத்துமையா இல்லைன்னு சிதம்பரம் வரும்போது கேளுங்க எங்கன்னு கேட்குறீங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க வேற ஏங்க திருச்சி புத்தி கேளுங்க எது கேட்டாலும் சொல்றேன் மெட்ரோ மேம்பாலம் எப்போ சார் வரும் மெட்ரோ வந்து கோயம்புத்தூர் மதுரையும் முதல் எடுத்திருக்காங்க நமக்கு பணம் இப்போ வந்து அதை சர்வே பண்ணுறதுக்காக பணம் அதுக்காக அலாட் பண்ணிட்டு அந்த வேலை நடக்குது எது கேட்குற மேம்பாலம் எந்த மேம்பாலம் அந்த ஜங்ஷன்ல இருந்து அண்ணா சிலை அது எலிவேட்டட் ஹைவே எல்லாம் போர்லாம் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஆறு வழி சாலையாக பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றரை கிலோமீட்டருக்கு எலிவேட்டட் ஹைவே போடுறதுக்கும் நமது இதுலேருந்து நம்ம கரூர் ரோட்லேருந்து துவாக்குடி வரைக்கும் நாலு வழி சாலையாக போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க லேண்டு நேற்று அளந்து கொடுத்துட்டார் கத்திப்பார மாதிரி அந்த பஞ்சப்பூரில் இப்போ மேம்பாலத்துக்கு அளந்து கலெக்டர் இடம்லாம் கொடுத்துட்டார் எல்லா எங்கள் மாநில அரசு செய்ய வேண்டிய வேலை பூரா செஞ்சிட்டோம் இனிமேல் ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய பணி தான் இருக்குது நாங்கள் இப்போ மார்க்கெட்டு இந்த ரோடு இந்த ரோட்லேயே ரெண்டு பக்கம் உண்டாக நடுப்புற ஒரு லேண்ட் அக்கோசியேஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகுது அதையும் போட்டு ரோடு இங்கேருந்து நாம பஞ்சப்பூர் வரைக்கும் போட்டுருவோம் இத்திரம் பேருந்து நிலையத்துல அந்த அரியலூர் கரூர் போற பேருந்து நிலையம் இல்லாம இருக்கு மலை வெயில மக்கள் அந்த பேருந்து ரொம்ப கஷ்டம் பேருந்து நான் சொல்றேங்கல்ல இருக்கிற பேருந்து நிலையத்துல

இப்போ இப்போ இருக்கே சொன்னது மலை வரத்துக்குள்ளேயும் ஆற்றுக்குள்ள வேலையை முடிச்சுக்கோங்க அப்புறம் வேலை முடிச்சுக்கலாம் அப்படிதான் தான் பண்ணுறோம் பண்ணுறோம் பாதாள சாக்கடை பணிகள் வந்து முற்றிலுமாக முடிவுறிஞ்சா எந்த அது நான் பாதாள சாக்கடை திட்டம் நூறு சதவீதம் எல்லாம் இப்போ செய்ய வேண்டிய கான்ட்ராக்ட் காரங்க செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க இன்னும் வீட்டு கனெக்ஷன் கொடுக்குறது ரோடு போகிறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அதை போட்டு விட்டுருவோம் ஒரு துறையூரில் ஒரு சில இடங்கள்ல வந்து தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குது துறையூர் கனெக்ஷன் இப்போ கொடுக்க போகிறாங்க நூறு பதினெட்டு எம்எல்டி கொடுக்க போகிறோம் புதுசாக துறையூர் நகரத்துக்கு பிரித்து கொடுத்துருவாங்க திருச்சி மாநகராட்சி நூறு வாடகை எப்போ சார் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் அது வந்து அதிகாரப்பூர்வம் இல்லை தமிழ்நாடு முழுவதும் அது கணக்கு ஒன்றிய இந்த ஊராட்சிகளில் மாநகராட்சியோடு இணைக்கிறது நகராட்சியோடு இணைக்கிறது பேரூராட்சியோடு இணைக்கிறது அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குது அப்ஜெக்ஷன்லாம் கேட்டுட்டேன் கலெக்டர்கிட்ட ஃபைனல் ரிப்போர்ட் வாங்கி நினச்சிட்டு எங்களுக்கு டைம் இருக்குது எந்தெந்த இடத்துல ஒரே சீராக ஓட்டு ஒரு இடத்துல நாற்பதாயிரம் இருபதாயிரம் இல்லாமல் ஒரே சீராக வார்டை பிரித்து எவ்வளோ வார்டு பிரிக்கலாங்கிறத பார்த்து பிரித்து அந்த வேலை ஒரு கமிட்டி போட்டு உயர்ந்த சீனியர் ஐஏஎஸ் ஆஃபிசர் தலைமையில் அஞ்சு பேர் ஆறு பேர் கமிட்டி போட்டு அந்த வேலை நடக்கும் அது வேலை சொல்லியிருக்கான் செஞ்சிடும் தொடர்ந்து உண்மைத்தன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தி கிரேட் இந்தியா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் இப்போதும்